அந்த ஹூர் ஐன்கள் இதற்கு முன்னால் எந்த மனிதர்களோ எந்த ஜின்களோ அவர்களை தொட்டு பார்த்திருக்க மாட்டார்கள், தீண்டி இருக்க மாட்டார்கள். அதை தவிர வேறு யாரும் வெல்ல முடியாது. ஆகவே சூரத்து துஹானுடைய கடைசி எங்களுக்கு முஸ்லிம் சமூகம் வெற்றி அடையும் என்றொரு நன்மாராயத்தை சொல்லி அல்லாஹ் இந்த சூறாவை முடிக்கின்றான். உறுதியான முறையில் பார்க்க போறீங்க. இல்முல் யகீன், ஐனுல் யகீன், எந்த சந்தேகமும் கிடையாது என்று அல்லாஹ் உலகத்தில் வாழக்கூடிய பாவிகளை எச்சரிக்கை செய்துவிட்டு இப்பொழுது அல்லாஹ் உலகத்தில் வாழக்கூடிய முத்தகீன்களுக்கு ஐந்து வகையான நன்மாராயங்களை அல்லாஹ் சொல்கின்றார். உலகத்தில் நல்லடியார்கள் வாழ்கிறார்கள், இறை நேசர்கள் வாழ்கிறார்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட மூமீன்கள் முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் ஐந்து வகையான நன்மாராயங்கள். முதலாவது, இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன். இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன். நிச்சயமாக தக்வா உடையவர்கள், ஷிர்கை விட்டும் பாவங்களை விட்டும் தங்களை பாதுகாத்து கொண்டவர்கள், ஃபர்துகளை சுன்னத்துகளை வாழ்க்கையில் எடுத்து நடந்தவர்கள், ஃபீ மகாமின் அமீன், அவர்கள் அந்த பாதுகாப்பான இடத்தில் இருப்பார்கள். சுவர்க்கம் ஒன்று ஆமீன், பாதுகாப்பான இடம், அடுத்தது நல்ல இடம். சுவர்க்கம் பாதுகாக்க பாதுகாப்பற்ற இடம் அல்ல, பாதுகாப்பான இடம் சுவர்க்கம். அதனால தான் அல்லாஹ் ஃபீ மகாமின் அமீன், அது அமீனான பாதுகாக்கப்பட்ட இடம் அந்த சுவர்க்கம். சூரத்துல் முத்தஃபிஃபீன்லே அல்லாஹ் இதை தெளிவாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். இது முதலாவது இன்பம். ஃபீ மகாமின் அமீன் ஃபீ ஜன்னாத்தின் வஉயூன். ஃபீ ஜன்னாத், சுவர்க்கங்களுக்கு மத்தியிலும் தோட்டங்களுக்கு மத்தியிலும், வஉயூன் ஊற்றுகள், தண்ணீர் ஊற்றுகளுக்கு மத்தியிலும் அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் தக்வா உள்ளவர்களுக்கு நன்மாராயம் சொல்கின்றார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. உலகத்தில் கஷ்டங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம், பிரச்சினைகள் வரலாம். ஆனால் நீங்கள் மரணித்தால் உங்களுக்காக ஃபீ ஜன்னாத்தின் வஉயூன், அல்லாஹ் உங்களுக்கான தோட்டங்களையும் ஊற்றுகளையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றார். முதலாவது இன்பம். இரண்டாவது இன்பம், யல்பசூன மின் சுந்துசின், யல்பசூன மின் சுந்துஸ்.
சுந்துஸ் என்ற ஆடையை அவர்கள் அணிவார்கள். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ஆடை. யல்பசூன மின் சுந்துஸ் இரண்டாவது. வஇஸ்தப்ரகின் முதகாபிலீன். இஸ்தப்ரக் பட்டு, சுந்துஸ் என்றாலும் பட்டு, அது மேலாடை. இஸ்தப்ரக் என்பது உள்ளாடைகள். இதெல்லாம் உடுத்துக்கொண்டு அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் பேசுவதற்காக. முதகாபிலீன், ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவராக முன்னோக்கி பேசிக் கொண்டிருப்பார்கள். சூரத்து சாஃபாத்திலே அல்லாஹ் முப்பத்தி ஏழாவது சூரா நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலாவது ஆயத்திலே ஃபீ ஜன்னாத்தின் நஈம் அலா சுருரின் முதகாபிலீன், சொர்க்கத்திலே ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவர்களாக கட்டில்களிலே அமர்ந்திருப்பார்கள். மூணாவது இன்பம். நாலாவது இன்பம் கதாலிக வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஈன். கதாலிக வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஈன். இந்த கொடைகளோடு நாம் ஹூர் ஈன்களை அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுப்போம். ஹூர் ஈன் கண்ணழகிகளை. கதாலிக வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஈன். ஹூர் ஈன்களை கண்ணழகிகளை நாம் திருமணம் முடித்துக் கொடுப்போம். சூரத்துர் ரஹ்மான்லே அல்லாஹ் லம் யதுமிசுஹுன்ன இன்சுன் கப்லஹும் வலா ஜான் கஅன்னஹுன்னல் யாகூது வல் மர்ஜான். அந்த ஹூர் ஈன்கள் இதற்கு முன்னால் எந்த மனிதர்களோ எந்த ஜின்களோ அவர்களை தொட்டு பார்த்திருக்க மாட்டார்கள், தீண்டி இருக்க மாட்டார்கள். அவர்கள் முத்து மரகதத்தை போன்றவர்கள், சாதாரணமானவர்கள் அல்ல, முத்து மரகதத்தை போன்றவர்கள். இவர்களை நாம் திருமணம் முடித்து தருவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹூர் ஈன்களை திருமணம் முடித்து கொடுப்பார். கதாலிக வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஈன். நாலாவது இன்பம். ஐந்தாவது இன்பம் யதுஊன ஃபீஹா பிகுல்லி ஃபாகிஹத்தின் ஆமினீன். சுவர்க்கத்திலே எல்லா வகையான பழங்களையும் இன்பங்களையும் அவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்வார்கள். யதுஊன ஃபீஹா பிகுல்லி ஃபாகிஹா, எல்லா ஜாதி பழங்களை. என்ன பழம் தேவை உங்களுக்கு?
ஆமினீன். அந்த பழங்களை சாப்பிடுவதால் நோய் வந்து விடாது. அந்த பழங்களை சாப்பிடுவதால் அச்சமற்றிருப்பார்கள். உலகத்தில் இதை சாப்பிட்டா இன்ன வரும் சொல்லுவாங்க, இந்த பழத்தை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க. சுவர்க்கத்தில் எந்த விதமான பயமும் இல்லை, எல்லாவற்றையும் சாப்பிடலாம். இந்த ஐந்து வகையான இன்பங்களை அல்லாஹ் தக்வா உடையவர்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கின்றார். முதலாவது இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன் ஃபீ ஜன்னாத்தின் வஉயூன் يلبسون من سندس واستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين. எவ்வளோ காலம் அனுபவிப்பது, இதுதான் பிரச்சனை. உலகத்துடைய எவ்வளோ சொத்து இருந்தாலும் நூறு வருடத்துக்கு அப்பால் செல்லாது. சிலர் அறுபது ஆண்டுகள், சிலர் எழுபது ஆண்டுகள், சிலர் எண்பது ஆண்டுகள். ஆனால் இந்த சொர்க்கத்துடைய வாழ்க்கை அதற்கு பிறகு சகோதர சகோதரிகளே, சுவர்க்கத்துக்குள் நுழைந்தால் அதற்கு பிறகு மரணமே கிடையாது, மரணமே கிடையாது. லா யதூகூன ஃபீஹல் மௌத இல்லல் மௌதத்தல் ஊலா வவகாஹும் அஸாபல் ஜஹீம். அவர்கள் ஒரே ஒரு மரணத்தை தவிர வேறு எந்த மரணத்தையும் அவர்கள் ருசிக்க மாட்டார்கள். உலகத்தில் எங்களுக்கு மவுத் வருதுதானே, அந்த மவுத் மாத்திரம்தான் மவுத். அதற்கு பிறகு அல்லாஹ் எழுப்பாட்டினால் அதற்கு பிறகு மரணமே கிடையாது. லா யதூகூன ஃபீஹல் மௌத இல்லல் மௌதத்தல் ஊலா. ஒரே ஒரு மரணத்தை தவிர வேறு எந்த மரணத்தையும் அவர்கள் ருசிக்க மாட்டார்கள். ஒரே ஒரு மவுத் இருக்குது எங்களுக்கு வாழ்க்கை. சொர்க்கத்தில் மவுத்து கிடையாது. லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. நரகத்திலே மவுத்து கிடையாது. சுவர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில் அல்லாஹ் மௌத்தை ஒரு ஆட்டுடைய ரூபத்தில் கொண்டு வந்து அல்லாஹ் அதை அறுக்க வைப்பார். சொர்க்கவாதிகளே, இதற்கு பிறகு உங்களுக்கு மரணம் கிடையாது. நரகவாதிகளே, உங்களுக்கு இதற்கு பிறகு மரணம் கிடையாது என்று அறிவித்தல் செய்யப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், அபு சயீதுல் குத்ரி, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், சொர்க்கத்துக்குள் நுழைந்ததோடு சகோதரர்களே நாலு வகையான அறிவித்தல் வரும். இன்றைக்கு உலகத்தில் நாங்கள் கேள்விப்படுற அறிவித்தல் எல்லாம் கவலை தான். நாளைக்கு இது நடக்கும், லாக்டவுன், கரண்ட் வெட்டப்படும், உங்களுக்கு கேஸ் இல்லை, அது இல்லை, விலை கூடுது, கவலை. ஆனால் சொர்க்கத்தில் நாலு அறிவித்தல்கள். இந்த நாலு அறிவித்தலும் சொர்க்கத்தில் அறிவிக்கப்பட்டால் உள்ளங்கள் சந்தோஷம் அடையும். முதலாவது அறிவித்தல், இன்னலகும் அன் ஃபலா தஸ்கமு அபதா. ஆரோக்கியமாகவே வாழுங்கள், உங்களுக்கு நோய் வராது. முதலாவது அறிவித்தல். அதோட முடிஞ்சே நோய் வராதுன்றா அனுபவிக்க ஆரம்பி. முதலாவது அறிவித்தல், இன்னலகும் அன் தஸிஹு ஃபலா தஸ்கமு அபதா. ஆரோக்கியமாக வாழுங்கள், உங்களுக்கு நோயே வராது. உலகம் நோயுடைய உலகமாக மாறிவிட்டது. உலகத்தையே முதல் காலங்களில் சிலர்தான் நோயாளிகள், ஆனால் தற்பொழுது உலகம் நோயாளியாக மாறிவிட்டது. உலகத்துடைய நாடகம் நோயாளி உலகமாக உலகம் மாறிவிட்டது. நோய் என்ற இந்த நாடகம் உலகத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நாடகம் முற்று பெறும் இன்ஷா அல்லாஹ். இந்த நாடகம் முற்று பெறும், முற்று பெறாமல் ஒரு நாளும் போகாது. இந்த நாடகம் நல்லா இருந்த இந்த உலகம், இந்த உலகமே மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் நோயில்லாமல் இருந்த இந்த உலகத்தை நோயாளி உலகமாக மாற்றப்பட்டு சில வயிறுகள் நிரம்பி கொண்டிருக்கின்றது. நோயாளி உலகமாக எவ்வாறு இந்த உலகம் மாறியது? அல்லாஹுடைய சோதனையா, மக்களுடைய தந்திரமா? ஆனால் சுவர்க்கமே நோயற்ற இடம். முதல் அறிவித்தல், ஆரோக்கியமாக வாழுங்கள், உங்களுக்கு நோய் வராது. இரண்டாவது அறிவித்தல், وَإِنَّ لَكُمْ أَن تَعِيشُوا فَلَا تَمُوتُوا أَبَدًا. மக்களுக்கு எத்தி வைங்க போய். சுவர்க்கத்தில் இரண்டாவது அறிவித்தல், இங்கு சந்தோஷமாக வாழுங்கள், உங்களுக்கு மவுத் வராது. உங்களுக்கு மவுத் இல்லை, சொர்க்கத்தில் மரணம் இல்லை. டே கேட்கிறாங்க, சொர்க்கம் இருக்குதா? இருக்குது. கண்ணை பொத்தினா விளங்கும், இல்லை கண்ணை பொத்தினால் விளங்கும். வாழுங்கள், மரணம் கிடையாது. உலகத்தில் பாருங்க மாற்றம். வாழுங்கள், மரணம் இருக்கிறது. சாப்பிடுங்கள், நோய் வரும். உலகத்துடைய அறிவித்தல்கள். அங்க உள்ள அறிவித்தல் என்ன? வாழுங்கள், மரணம் கிடையாது. இரண்டாவது அறிவித்தல். மூணாவது அறிவித்தல், وَإِنَّ لَكُمْ أَن تَنْعَمُوا فَلَا تَيْأَسُوا أَبَدًا فَلَا تَبْأَسُوا أَبَدًا. இன்பங்களை அனுபவியுங்கள், நிராசை அடைந்து விடாதீர்கள். முடிஞ்சிரும், ஆ மரக்கறி முடிஞ்சிரும், கேஸ் முடிஞ்சிரும், தண்ணி முடிஞ்சிரும், இறைச்சி இல்லை, பறவை இறைச்சி இல்லை. அனுபவி அனுபவி. முடியும் என்ற நிராசை என்ற பேச்சுக்கு சுவர்க்கத்தில் இடமில்லை. وَإِنَّ لَكُمْ أَن تَنْعَمُوا فَلَا تَبْأَسُوا أَبَدًا. மூன்றாவது அறிவித்தல். நாலாவது அறிவித்தல், وَإِنَّ لَكُمْ أَن تَشُبُّوا. வாலிபனாகவே இருங்கள், வாலிபம். فَلَا تَهْرَمُوا أَبَدًا.
வயோதிபர்களாக மாறிவிடாதீர்கள். சுவர்க்கம் என்பது வாலிபம் மட்டும்தான். சொர்க்கமே வாலிபம்தான். அங்க ஒரு நாளும் வயோதிபம் கிடையாது. இந்த நாலு அறிவித்தலை கேட்டா எந்த உள்ளந்தான் சந்தோஷம் அடையாது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்துல நுழைஞ்சா அனுபவிப்பாங்க, நிராசை அடைய மாட்டார், வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள், மரணிக்க மாட்டார்கள். அவர்களுடைய ஆடைகள் கூட இத்து போகாது, தெரித்து விடாது, வாலிபம் முடிந்து விடாது. இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்கப்பட்டது, அயனாமு அஹ்லுல் ஜன்னா, சொர்க்கவாதிகள் தூங்குவாங்களா? சொன்னாங்க, தூக்கம் மௌத்துடைய சகோதரராச்சே, சொர்க்கவாதிகள் தூங்க மாட்டார்கள், இன்பம் அனுபவிக்க சாய்ந்து கொண்டிருப்பார்களே தவிர சொர்க்கவாதிகள் தூங்க மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களை வவகாஹும் அஸாபல் ஜஹீம், நரக தண்டனையை விட்டு அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விட்டான் என்று சொல்லிவிட்டு, இவைகளெல்லாம் இந்த சொர்க்கத்துடைய இன்பங்கள் இருக்கிறதே, ஃபதுலம் மிர் ரப்பிக், உங்கள் ரப்புடைய கொடை இது. அல்லாஹ் அந்த கொடையை நசீபாக்க ரஹ்மானே. எங்கட அமலால அடையலாது. நாங்கள் தொழுத தொழுக, நாங்கள் ஓதின தஃப்சீர், ஓதின குர்ஆன், இதற்கு பகரமாக அல்ல. ஃபதுலம் மிர் ரப்பிக், உங்கள் ரப்புடைய கொடை இது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய ரஹ்மத்தால தான் நீங்க சொர்க்கம் நுழையும். கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்களுமா? சொன்னாங்க, நானும் தான். இல்ல ஐயத்தகம்மதனி அல்லாஹு பிரஹ்மதி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கொடை எனக்கு இல்லைண்டா நானும் சொர்க்கம் நுழைய முடியாது. அல்லாஹுடைய கொடையை அல்லாஹ் நசீபாக்குவானாக, அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஃபதுலம் மிர் ரப்பிக், ரப்புடைய கொடை இது. ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ, இதுதான் மகத்தான வெற்றி, வேறொன்றும் வெற்றி அல்ல சகோதரர்களே. உலகத்தில் கல்யாணம் முடிப்பது வெற்றியும் அல்ல, உலகத்தில் பெரும் பெரும் வாகனம் வாங்குவது வெற்றியும் அல்ல, உலகத்தில் போய் ஒரு சாதிப்பது வெற்றி அல்ல. வெற்றி என்ன தெரியுமா? சொர்க்கத்துக்குள் நுழைவது. இதற்கு முன்னால் தஃப்சீரிலே நாம் இந்த ஃபௌஸை பற்றி படித்திருக்கின்றோம். ஃபௌசுன் கபீர், ஃபௌசுன் முபீர், ஃபௌசுன் அதீம். மூன்று வகையான ஃபௌசுகளை பற்றி நாம் படித்திருக்கின்றோம். ஃபௌசுன் கபீர், ஃபௌசுன் முபீன், ஃபௌசுன் அதீம். மகத்தான வெற்றிதான் சகோதரர்களே சொர்க்கத்துக்குள் நுழைவது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் சொர்க்கவாதிகள் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக, சொர்க்கம் நுழையக்கூடியவருடைய கூட்டத்தில் ஆக்குவாயாக, சொர்க்கத்தை அனுபவிக்கும் நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக, உலகத்தில் வாழும் பொழுதும் சொர்க்கவாதிகளோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அதற்கு பிறகு அல்லாஹ் ரெண்டு ஆயத்துகளில் சூரத்து துஹானை அல்லாஹ் முடிக்கின்றான். முதலாவது فَإِنَّمَا பிலிசானிக். நபியே, உங்களுடைய நாவுக்கு நாம் இந்த குர்ஆனை இலேசாக்கி இருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நிசான் நாவை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். ஃபஇன்னமா யஸ்ஸர்னாஹு பிலிசானிக். இந்த குர்ஆன் இலேசு சகோதரர்களே, படியுங்கள். குர்ஆனை மக்களுக்கு எத்தி வையுங்கள். குர்ஆனை மக்களுக்கு பரத்துங்கள். தைரியமாக உலகத்தில் வாழும் காஃபிர்களோடு குர்ஆனை பேசுங்கள். ஃபஇன்னமா யஸ்ஸர்னாஹு பிலிசானிக். நபியே, உங்களுடைய நாக்குக்கு நாம் இந்த குர்ஆனை லேசாக்கினோம். ஏன் தெரியுமா? லஅல்லஹும் யததக்கரூன். மக்கள் உபதேசம் அடைவதற்காக. இந்த வாரம் அரபு அரபு பாசையின் வாரம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த அரபு பாசை என்பது குர்ஆனுடைய பாசை. அரபு பாசை என்பது குர்ஆனுடைய பாசை. குர்ஆனுடைய பாசையை படித்து குர்ஆனை விளங்கி மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று அல்லாஹ் நபியே உங்களுடைய நாக்குக்கு நாம் லேசாக்கி இருக்கின்றோம். லஅல்லஹும் யததக்கரூன். நீங்க மக்களுக்கு விளங்கப்படுத்தணும், அவங்க இந்த குர்ஆனுக்குள்ள இருக்கிறத விளங்கும். அதுக்கு தான் அரபு படிக்கிறது. மதரசால போய் அரபு படிக்கிறது வேறொன்றுக்கும் அல்ல. லஅல்லஹும் யததக்கரூன். மக்களுக்கு போய் குர்ஆனை ஓதி காட்ட வேண்டும். மக்கள் இதை சிந்தித்து அல்லாஹ்வின் பக்கம் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கடைசியாக சூரத்து துஹானை முடிக்கின்றான். நபியே, ஃபர்தகிப், எதிர்பார்த்திருங்கள், யார் வெற்றி அடைவது? உலகத்தில் முஸ்லீம்கள் வெற்றி அடைவார்களா, முஸ்லீம் அல்லாதவர்கள் வெற்றி அடைவார்களா? ரெண்டு பேர் தான். நல்ல முறையில் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். ரெண்டு பேர் தான். ஒன்று முஸ்லீம், ரெண்டாவது முஸ்லீம் அல்லாதவர்கள். இன்று எங்களுக்கு தெரியும், முழு உலகமும் சேர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக நிற்கின்றது. அதற்கு விலை போன பலர். முழு உலகமும் சேர்ந்து இஸ்லாத்துக்கு எதிராக. பரவாயில்லை, பரவாயில்லை, நீங்கள் முஸ்லீம்களுக்கோ இஸ்லாத்துக்கோ குர்ஆனுக்கோ மார்க்கத்துக்கோ எதிராக வாருங்கள். ஆனால் சூரத்து துஹானுடைய கடைசி ஆயத்தை பாருங்கள். சூரத்து துஹானுடைய கடைசி ஆயத் சொல்கிறது, ஃபர்தகிப், எதிர்பார்த்திருங்கள், யார் வெற்றி அடைவது இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, முழு மனித சமூகத்துக்கும் இதை எத்தி வையுங்கள், போய் பார்ப்போம் யார் வெல்றது. இன்னைக்கு வென்றது யார்? இதுவரைக்கும் இதுவரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஃபிரௌனும் மோதி வென்றது ஃபிரௌன் அல்ல. நும்ரூதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் மோதி வென்றது நும்ரூத் அல்ல.
இதே போலதான் கடைசி காலத்தில் தஜ்ஜாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் மோதப் போகிறார்கள். நாங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமோடு சேர்ந்தவர்கள். உலகத்துடைய முழு குஃப்ர் ஷிர்க் தஜ்ஜாலோடு சேர்ந்தது. நாங்கள் வெற்றி அடைவோம், நீங்கள் தோப்பீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இது மாத்திரமல்ல, மறுமை வாழ்க்கையில் வெற்றி அடைவது நாங்கள், எங்களை தவிர்ந்த மற்ற அனைவர்களும் தோக்கப் போகிறீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபர்தகிப், எதிர்பார்த்து கொண்டிருங்கள் நபியே, இன்னஹும் முர்தகிபூன். இஸ்லாம் அல்லாத எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதிர்பார்ப்பு அவர்களுக்கு கை சேதமாக மாறும். ஏன்? அல்லாஹ் சூரத்துல் முஜாதலாவில் சொல்லிவிட்டான், கதபல்லாஹ் லஅக்லிபன்ன அன வரசுலி இன்னல்லாஹ கவியுன் அசீஸ். அல்லாஹ் எழுதிவிட்டான், அல்லாஹ்வும் ரசூலும் தான் வெற்றி அடைவார்கள், அதை தவிர வேறு யாரும் வெல்ல முடியாது. ஆகவே சூரத்து துஹானுடைய கடைசி எங்களுக்கு முஸ்லிம் சமூகம் வெற்றி அடையும் என்ற ஒரு நன்மாராயத்தை சொல்லி அல்லாஹ் இந்த சூறாவை முடிக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்து துஹானை படித்தோம், இதை விளங்கினோம். இந்த சூறாவுடைய பரக்கத்தால் உலகத்துடைய சோதனைகளை விட்டும், கபருடைய ஃபித்னாவை விட்டும், ஹஷ்ருடைய சோதனைகளை விட்டும் யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் பாதுகாத்து உண்மையான சொர்க்கத்துக்குள் நுழைந்து இந்த ஐந்து வகையான இன்பங்களையும் அனுபவிக்கும் அந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்றைக்கு ஓதின ஆயத்தில் ஓதி பாரு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஷஜரத்தஸ் ஸக்கூம் தஆமுல் அஸீம் كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم. إن هذا ما كنتم به تمترون. إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس واستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم.
فضلا من ربك ذلك هو الفوز العظيم. فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون. فارتقب إنهم مرتقبون. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك.